ராம்ஷாம் பாப்பா சொல்லிகிட்டே இருந்தா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்கன்னு. Welcome baby. Hi அக்கா, டால் மாதிரி இருக்கீங்க. நானா வளையல் போட்டிருக்கேன். வளையல் பார்க்க. சவுண்ட் வரல, நோ சவுண்ட். அட பைத்தியம் நானா? போய் மியூட்ல இருக்குடிய சக்தி, லவ் you. நீ சொல்ல மாட்டேன், அதனால நான் சொல்லிட்டேன்.
ஏம்மா, மூணு இடத்துல வந்து உக்காந்துக்கிறேன்.
ஆமா, நானே அன்னைக்கு அப்படிதான் பயந்துட்டா. ஏழுமலை ஆ love you baby, love யூப்பா, love யூப்பா, love யூப்பா. ராரா நீங்கள் எத்தனை மணிக்கு வந்துக்கார மாப்பிள்ள? தருமபுரி. ஆமாடா, செல்வமணியா போயிரு மரியாதையா. வந்ததுமே பேட் கமெண்ட்டை போகிற உன் குஞ்சில அடிச்சு வச்சிருவோம் பார்த்துக்க. கொட்டையெல்லாம் பிதுக்கி எடுத்துருவான். ஐயே டேய் என்னடா கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு லூசு பசங்களா. சொக்க தங்கம், சொக்க தங்கம், சொக்க தங்கம், சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
பேக்கிங் கிளாஸ் சேர்த்து விடுறேன்ட்டு அஞ்சு நாள் எல்லாமே கத்து கொடுத்துருவாங்களாம்.
ஐ அப்பா.
போய் வாங்கி கேட்டீங்க. அஞ்சு அஞ்சு நாளைக்கு வந்து எட்டாயிரம் ரூபாயாம். எல்லாமே
அக்கா வீடியோ குவாலிட்டி மங்களா இருக்கு. இப்போ ஓகே? அக்கா நீங்க கன்சீவா இருக்கீங்களா?
டிவி பார்க்கலன்னா ரீசார்ஜ் பண்ணாம வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ இந்தாட் ரெண்டு புள்ள, இந்தாட் ரெண்டு புள்ள. ஏப்பா நீ வேற கம்னு இருப்பா.
அப்படி ஆஹா, அது என்ன பண்றாங்கன்னா பார்த்தா அதுலயே இருக்காங்க.
மேகஸ்ரீ.
செஞ்சு அதனால தான் இது தட்டை வச்சிருந்தா அப்புறம் வாங்கிக்கிறேன்னு.
நாடி வந்த நட்பும் தேடி வந்த அன்பும் என்றும் பொய்யாகாது. இனிய மாலை வணக்கம். அது எங்க சில கர்மம் உங்களுக்கு தெரியுது.
ஏன்னா அதுலயே
இவ்வளவு நேரம் வரைக்கும் ஒருத்தங்கிட்ட சண்டை இழுத்துட்டு தான் வந்தேன். சசி நேத்து போட்டு அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டேன்ல, அனுப்புறேன்டா.
இல்லைம்மா, அதான் ரீசார்ஜ் பண்ணாம வச்சிருந்தேன். அதை மாத்திட்டே இருந்தாங்க.
அக்கா மொட்டை அடி. ஆ மொட்டை அடிக்கிறேன் வா.
சரி கொடுக்கவா வேணாவா?
ஆஹா, அது இதுதான் பழைய டிவி நான் சொல்லுவேன்.
இல்லக்கா நெட்வொர்க் இஷ்யூவில் நினைக்கிறேன். ஆமாப்பா, நோ கிளியர் தெரியல.
அது வாங்குறேன் சரி, இதே பார்க்கறதில்ல வந்து வேணான்ட்டாங்க.
ஓகே பாய் பாய் மேகஸ்ரீ.
சமிட்டா குடி சமிட்டா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பேட் கமெண்ட்டுக்கு ஒரு தீர்வு இல்லையாக்கா? என்ன பண்ணுறது?
அதுக்கு
சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் சொல்லு.
ஃபோன் தொடக்கூடாதுங்கள்.
எட்டு நான்
அக்கா எடுத்து காட்டு.
ஓகேங்கள்.
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
ஓகேவா? ஓகே.
ஜாமான் சிமெண்ட் என்ன அந்த ஓகே அடிக்கிறது.
ஏய், அம்மா பாட்டுக்கு சோப்பு
அழகின் திருவுருவ உருவமே அறிவின் ஆரம்பமே எமது
ஏன் தாத்தா தாத்தா
எனக்கு ஒரு மூணு ஜங்குக்கு வந்து உக்காந்துருப்பேன்.
அன்பு நட்பே வருக வருக.
வராரு உள்ள.
ஏ எடுத்து காமிச்சிட்டு கொஞ்சம் போட்டு விடு எனக்கு. I love you baby, you are best.
சாப்பாடு
Malayalam தெரியாதுப்பா.
ஆ, நல்லா இருக்குது சங்கர். பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு நீ என்ன வாசனை இருக்கு எடுத்துட்டு வந்துருக்கிற?
திருட்டு சிமெண்ட் வேஸ்டா? சரி,
இப்போ ஓப்பன் பண்ணு ஃபஸ்ட்டு.
ஓப்பன் பண்ணாதே சமிட்டா.
நீயே ஓப்பன் பண்ணுங்க. குடி, நான் கூட கொண்டு போய் பல்லாக்கு வச்சிடறேன். ஓப்பன் பண்ணிட்டாக்கு நான் கூட வச்சுறேன். ஜெனி ஃபஸ்ட்டு போட்டிருந்தா தானே அந்த காலத்து ஒரு மாதிரி இருக்குது.
உனக்கா?
எங்க இது என்ன தோடு?
இந்த மேலே இருக்கு.
அம்மா, எனக்காம்மா?
ஆ, உனக்கு எது?
எனக்கு இன்னும் ஒரு தோடு கூட வாங்கினதில்ல. இது செம்மையா இருக்கு.
ஓகே.
அவ அம்மா அத்தை வந்து நான் ஜெனாக்க ஜெனிக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது மூணு வாங்கி வச்சுக்கிறாங்கப்பா. அம்மா கிட்ட கொடுத்துருந்தா போதும். போய்
எல்லாம் வாங்குறாங்களான்னு.
இது நல்லாவே இல்லை. ஃபஸ்ட் வந்து பாரு.
சரி, அந்த தோடை எடுத்து காதில் வச்சு விடு.
இந்தா விட்டு வேணாம். கடிக்கு.
என்ன சாப்பாடு
அது ஃபஸ்ட்டு அங்காள மங்கலத்தில் போட்டது.
போடுறியா?
ஏ யார் நீ? லண்டன் சோப்பு நல்லா இருக்குக்கா, நீங்கள் சொல்லி தான் போட்டேன், சூப்பராக இருக்குது.
ம்.
ஆ.
டேய் நீங்களாம் மனுஷங்களா இல்லை மனுஷ பிறவியா இல்லை தெய்வ பிறவிகளாடா இப்படி பேட் கமெண்ட் போறீங்களே? முட்டாள் முட்டாள் முட்டாள்.
யாருக்கு பண்ணாங்க? யாருக்கு?
கேக்கு பேக்கரி எட்டு
பாருடி, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்
பதினெட்டாயிரம் யாருமா கட்டுறது?
எட்டாயிரம் அந்த சிம்பிள் அம்மா சொல்லுமா அப்படியெல்லாம்.
இங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கே காசு இல்லை, தொண்ணூறு ரூபாய்க்கு பதினெட்டாயிரம்.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நைட் பார்த்தீங்கன்னா எனக்கு பதினாறு வருஷம் வாழ்த்து கொடுத்தவர் சைனா வாங்கிட்டு போனாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கவர் யாருக்கு தந்தாங்க?
அப்புறம் பார்த்தா இன்னைக்கு காலையிலேருந்து வேலைக்கு போகலைங்க. எங்கே போனாருன்னு தெரியலிங்க.
உங்களுக்கு இந்த பதினெட்டாயிரம்
டாடி டாடி வேணாம்னு சொல்லிட்டு காலையில வந்து நூறு ரூபாய்க்கு தின்னுப்புட்டான்ட்டேன்.
எங்கே போனேன்?
இப்போ கூட தின்னது
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
கவரிங்கான்னு
இப்போ கூட
ஒண்ணே பத்து ரூபாயில ஒண்ணு நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
செக் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். கவரிங் தான் நினைக்கிறேன்.
வாங்க பத்து ரூபாய் எனக்கு
வீடியோ கிளியராக இல்லைன்னா நான் என்னப்பா பண்ணேன்
என்ன இவ்வளோ காசு வச்சுருக்கேன்.
ஏன் எனக்கு
சொல்லுங்க.
அம்மா, எவ்வளோ காசு
யப்பா என்னது இப்படி ஆயிட்டேன்.
ஐயாயிரம் ரூபாய் தந்தாங்க.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
வீடியோ கிளியராக இல்லை. சரி, ஏய் லைவ் பேசினுங்கிறண்டியே. ஏற்கனவே இவனுக்கு சும்மாவே பேட் கமெண்ட் போடுவானுங்க, இது சொல்லவா வேணும்?
கூட கொடுக்கல பெரிய
சரி, அதை வந்து மட்டும் அமுத்தி மட்டும் விட்டுருவா.
எடுத்து போடு, அங்கே எடுத்து போடுறேன்னா பாரு, எடுத்து.
எல்லாம் தடுப்பு
Hi, how are you Boopathi? நல்லா இருக்கேன்ப்பா. யூ கேமரால கர்ச்சிப் வச்சு தொட. பா, ஒரு துணியை நைட்டி எடு மம்மி, நைட்டியை. இப்போ உண்மையாகவே இது கவரிங்க தங்கமாப்பா?
கவனிங்க,
ஏய் இப்படிலாம் பேசாதம்மா. என்ன பிள்ளை
ஓகேவா? நான் சேஞ்ச் பண்ணும். எங்கே போய் செட்டிங்ஸில் சேஞ்ச் பண்ணுறது?
சும்மா நடக்காத அஞ்சுத்துக்கும் அஞ்சுத்துக்குமா.
எங்கடா போற?
அந்த இது எடு.
எ- எங்கடா சுப்ளம் பாக்ஸ்?
தா உள்ள அம்பா ஸ்கூல்
ஃபேஸ் தெரியலை. இப்போ தெரியுதா? அடாடாடா, இப்போ ஓகேவா? உங்கள் நோஸ் அழகா இருக்கு. என்னோடதா கீழே வந்து காயமாயிடுச்சு. மேலே இருக்கு பாரு, அதை தொட.
பதினெட்டு ஐயாயிரம் ரூபாய்.
மேலே உருண்டி அங்கே இருக்குது.
சவுண்ட் எல்லாம் இதாகும் தானே? நான் ப்ராஜெக்ட் கேட்குறேன்.
கிளியராக இல்லை,
இங்க நம்மளுக்கு அண்ணா கோடி வெள்ளி அதுதான்.
இப்போ அண்ணாக்கும் அண்ணா கோல தங்கத்தில் இருக்குதா?
இங்க தங்கம், இங்க தங்கம், இங்க தங்கம், இங்க தங்கம், இங்க தங்கம், இங்க தங்கம், கீழவே தங்கம்.
மைய மையன்னு தெரியுதா?
இங்க கீழே இருந்து ஒரு
டாடி எனக்கு மேலே ஓட்டுறது மட்டும் தெரியாது.
இப்படிலாம் ஒன்றும் உருண்டையாக இல்லை, அவங்க உங்களை ஓட்டுறாங்க. சரி சரி,
யாரோ கமெண்ட் சொல்லு.
ஏய் நீ பூ வராத. தர்மபுரிப்பா Jagadish Kumar. Dharmapuri. Yes network problem. Okay. Camera தெரியலையா? ஒன்றும் பண்ண முடியாது. ட்ரெஸ்ஸை கழட்டு கிளியராக தெரியும். செருப்பை எடுத்து அடிச்சுன்னா வச்சுக்க பிஞ்சு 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 போயிடும் பனார் பனாரா.
உங்களுக்கு என்ன ஏதுன்னு கேட்க
ஏஜ் நாற்பதுப்பா.
நாற்பது.
ஃபுல் ஃபேஸ் காட்டுங்க. Wait and see.
இது குடு.
மாலை வணக்கம். ஷர்ட் வீடியோ எல்லாம் சூப்பர். ஷார்ட்ஸ் வீடியோவா? ஆ கரூர் கார்த்திக் வாப்பா வாப்பா. ஹாய் அக்கா, எந்த பேரு?
எவ்வளோ பண்ணிட்டா குளிக்கவே போயிடுவாங்க.
நீங்களாடா?
சிம்பிளாக பாரு.
என்னென்ன திங்ஸ் மட்டும்தான் தரேன்.
என் எட்டு பத்து மணி நேரம் ஆகுது இதுக்கு.
சானிடேஷனா? சானிடேஷனா? சானிடேஷன். ஆஹா. ஐ நம்ம எவன்டாவா?
அம்மாவுக்கு மட்டும் ரெண்டு காது, ரெண்டு காது குத்திங்க.
என்ன பண்ணுற?
உள்ள போகணும்.
இதை வச்சு போகிறதுன்னு
அது அந்த இது மெலிசு.
முப்பதா? எனக்கு நாற்பதுப்பா. ஓகே சசி பாய்.
இது மட்டும் வெளியிட்ட பார்க்கறதுக்கு பொண்ணு மாதிரி மண்ணு தேவையில்ல. நாளைக்கு குளிச்சுக்கோ. இன்னைக்கு குளிக்கிறது லேட் ஆகிடும். தம்பி
இன்னைக்கு சத்தியமாக லைவை நான் கட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு பேட் கமெண்ட் தான் ஒரு பொண்ணு சகிச்சிக்கவே முடியாது.
இது
நீங்களாம் மனுஷங்களா?
நைட்டு நல்லா புள்ளையா வரும்.
சாமி குட்டி ஹோம்ஒர்க் எழுதுறா.
ம், அம்மா, இந்த டப்பா வேணுமாம்மா?
பை. ஏய் ஆமாம் சரி, ஸ்கூல் விட்டு வந்தால் உடனே யூனிஃபார்ம் மத மதமாக கூட லைவ் போட்டீங்க. மாத்தாமல் கூட லைவ் போட்டேனா? ஆமாம் ஆமாம்.
அது என்ன சாணியா? தேவை சாக்லேட் சிப். ஒரு பேனில் பட்டர்,
உன் மார்னிங் லிஸ்ட் யார் தேவையா?
என்ன திங்ஸு தானே வேறு ஓல்டு
என்னடா அது? பேக் கமெண்ட் பண்ணுறவங்க பிளாக் பண்ணுங்க அக்கா.
டார்க் சாக்லேட் கரைச்சி வைக்கணும். ஒன் பவுலில் மூணு எட்டு சேர்த்து நல்லா கலந்து வைக்கணும். ஒன்றரை கப் சுகர், மூணு கரண்டி நல்லா. கண்ணு மூடல.
கம்முன்னு
ஆமாப்பா, சளி ஹெவியா
என்ன இது?
தெரியவில்லை. தெரியும் தெரியும், வெயிட் அண்ட் சி.
இதுதான் இப்போ ஹெச்எம்எஸ் போட்டிருந்தாங்க திருப்பூரில் இருக்கிற ஹெச்எம்எஸ்.
கமெண்ட் எல்லாம் படிக்கிறீங்க, ஏன் கமெண்டே தவிர? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
முடி வரல.
ஹாய் ஹேஞ்சல், சொல்லுங்கள். செல்வராஜ், கதிர்வேல், வேல் கதிர், ஹாய்ப்பா. சம்பத், கனிஷ்கா, கனி, நீ எல்லாம் உண்மையாகவே ஒரு அம்மா வயிற்றுலேருந்து வந்தவன் தானா? ஹாய் மச்சி, சூப்பராக கமெண்ட் போடுற ஆரம்பத்துலேருந்து இப்படியே கீப் it up பண்ணு. ஹாய் சுதா, சுதன் வாங்க அக்கா.
அக்கா கிருஷ்ணா உங்ககிட்ட பேசணுமா? சொல்லுங்க கிருஷ்ணா. பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் லைவுக்கு வாரீங்க? இவங்க எல்லாம் தப்பாக பேசுகிறாங்க. பேசட்டும் பேசட்டும், இருக்கு அவங்களுக்கு. அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இது மலையா மலையாள பெண் குட்டியா? எஸ்.
ನಾನು ಗುಡ್ ನೈಟ್ ಹೋಗ್ತದೆ ಆಮೇಲೆ ಅದು ಕಳಿಸು
மேலே அப்பா அது கூட நடக்கும் பாப்பா.
ಓಕೆ.
மேலே
ಎಲ್ಲ ಮಾಡ್ತೀವಿ ಇವಾಗ ತಿಂಡಿ ರೈಲ್ ತಿಂಡಿ.
இன்னைக்கு வேலை செய்யாமல் சுற்றிக்கிட்டேன்.
ரயில்
ஏன் கிருஷ்ணா வேலைக்கு போகலையா? வணக்கம், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டேன் கிருஷ்ணா. வேலைக்கு போகாமல் என்ன பண்ணிட்டு இருக்க? Thanks. ஆ, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது சொல்லு.
ಹಾಂ, ರೆಕ್ಕೆ ಪುಸ್ತಕ.
ஐயோ வார்த்தையே
ஹாய் சிஸ். ஹாய்ப்பா.
லைன்ல என்னப்பா பறந்து கண்ணியா தெரியுமா?
ಲೈನ್ ಮಾಡಿ.
எட்டாடிக்கு தூக்க தூக்கமாக வருதே.
எங்க இந்த பார்த்தா ரயில்.
இன்னைக்கு அநேகமாக லைவ் வந்து அதிக நேரம் போகாதுன்னு நினைக்கிறேன். டக்குன்னு வாங்கப்பா.
அம்மா ரயில் தும்பி பாரும்மா.
விட்டுரு, அதெல்லாம் பிடிக்கூடாது. நீங்கள் போட லைவ் படிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிகிட்டே இருக்கான்.
சாமி அம்மா அம்மா
ஏய் படிச்சுட்டு தான்ப்பா இருக்கேன். ஸோ கியூட் சிஸ்டர்.
ரயில்
ஒன்றும்
ಕೂಡ ಚತ್ಬ.
என்ன வளைகாப்பா? ஆ, கிருஷ்ணாவோட நண்பன் முரளி வேலை செய்ய மாட்டேங்கிறான். ஏய் முரளி வேலை செய்ய,
அம்மா
ஏய் ஏய், ரெக்க பறந்து செத்து போய் கை விட அப்பா கை விடு விடு பறக்காது விடு.
வேலை செஞ்சா செஞ்சா தானே சம்பளம் கொடுப்பாங்க ஓனரு.
ரெக்க போட்டு அது வச்சு போட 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 போய் மேலே போட.
தலைவலி. ஐயோ, அது உயிர் எடுத்தான்னு பார்த்தேன். அடிக்கலான்னு பார்த்தா அங்கேருந்து பறக்க விட்டுட்டாங்க வீடு. லைட் அடிக்கணும். இப்போ அம்மா அதெல்லாம் வாங்கி வருது. அப்பப்பாமா இருப்பா, ரங்கோலி போகணும்.
எது அவசரம்?
சீக்கிரமா பண்ணிடுவியா? ஆ, அத அந்த.
சக்திவேல் ஹாய் சசி ஹாய்ப்பா.
தங்கை அண்ணே வாங்கண்ணே, ரவிச்சந்திரன் அண்ணா வாங்க வாங்க.
அடுப்பு ஆன் பண்ணி மிக்ஸ் பண்ணி நூற்றம்பது கிராம் சாக்லேட் கரைச்சி வைக்கணும்.
செந்தில்குமார் ஹாய்.
ஒரு பவுலில் பவுலில் மூணு எக்கு சேர்த்து நல்லா கலந்து விடணும். ஒன்றரை நூறு கிராம் சர்க்கரை சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் கலக்கணும். உருக்கி வச்ச சாக்லேட் சேர்த்து உருக்கி வச்ச சாக்லேட்ஸும் பட்டர் சேர்த்து அடுத்து அடுத்து ஐம்பத்தஞ்சு கிராம் கார்ன்ஃப்ளவர் அது ஒரு டீஸ்பூன் சேர்த்து ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து கலக்கி ஒரு ஸ்பூன் மைதாவும் கொக்கோ பவுடர் ஒன்றரை டீஸ்பூன்
போட்டு விட்டேன் தங்கையே.
இந்த மாதிரி சும்மா இருக்கும்போது எழுதி எழுதி வச்சு
நல்லா கலக்கி சிலிண்டரை வைத்து மீதி மீதி பருப்பு சேர்க்கணும். மீதி வைத்து ஐம்பது gram chocolate chips one time கலக்கி ஒரு ஸ்பூனில் சேர்த்து பட்டர் பேப்பர் வைத்து கலந்து விட்டுட்டு முடிஞ்சு.
இந்த மாதிரி போர் அடிக்கும் போது அந்த எழுதி வச்சுருக்கோம்ல, ஒன்று ஒன்றா எழுதி வச்சு அடுத்து போறியா? போகிறோம் பண்ணிட்டா எப்படி அடிக்க போயிட்டு
உனக்கா?
நம்ம அது நல்லாவே பாட தெரிஞ்சா நீ எப்படி சொன்ன
இன்னைக்கு ஆஃப் அன் அவர் தான் லைவ். அப்பா திருப்பதி போகிறேன்னு கேளு.
பா பா திருப்பதி போறேன்னு சொன்ன பா.
ம். அடுத்த வாரம் போயிடலாம்.
அடுத்த வாரம் போலாமா? அடுத்த வாரம் வேலை இருந்துச்சுன்னா
இந்த வாரம் தான் நல்லா வருது, நல்ல இதாக வருது.
ஏய், இந்த வாரத்தை எட்டு மணி ட்ரெயின் கூட இருக்கும் தானே?
நிறைய பேர் இந்த வாரம் தான் போகிறாங்க.
என்னவா?
தமிழ் அவங்க தமிழ்.
போ.
நீ தானே அடுத்த வாரம் போயிட்டு வரேன்.
நான் எப்போ சொன்னேன்? இந்த வாரம் போகிறதுனால தான் நான் வீடெல்லாம் தொடச்சி விட்டேன்.
வளர்பேடு.
ஏ ஆமா, அப்படி
என்னதா?
போகிறதுனால தான் நான் வீடெல்லாம் தொடச்சி விட்டேன்.
இந்த வாரம் போகிறது காலை வீடு துவச்சி துணி துவச்சி.
அப்போ இன்னைக்கு தான் போகணும் போகணும் இல்லையா?
குழி தண்ணி வச்சு.
நான் குளிக்கிட்டா?
நீ இங்கே இரு, அப்பா மட்டும் போயிட்டு வரட்டும்.
அந்த குமாரன் வேறு வரேன். நான் சரி வளர்பேட்டை போய்க்கலான்ட்டேன்.
எந்த குமார் அண்ணா?
வேலை சார் கணேசனா.
வர சொல்ல.
போன கூட ரீசன்ட்டா.
நான் போயிட்டு வரேம்மா, போகும்போது ஒரு டைம் மட்டும்.
அது என்ன சொல்கிறது தெரியல. எவ்வளோ ட்ரெயின் மறுபடியும்?
எட்டரைக்கு நீ பஸ்லேயே போயிரு.
எங்கே?
பஸ்ஸில் போக தெரியாதா?
ஆஹா, ட்ரெயின் தான் ஈஸி.
மொரப்பூர் போயிட்டு அங்கே எட்டரை மணிக்கு ட்ரெயின் மொரப்பூர் ஏறிடுவியா?
ஆ ம் ட்ரெயின் மெமோரி போடு.
ஒரே ட்ரெயின் தான், சிங்கிள் ட்ராக் தான்.
அவர் சொல்லியிருந்தாங்க.
எவ்வளோ நேரம் ஆகும் மொரப்பூருக்கு?
தெரில, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்.
அப்புறம் பிடிக்க முடியாது, நீ பஸ்லேயே போயிரு.
பஸ்ஸுக்கெல்லாம் போட பத்து நாளைக்கு போய்க்கலாம், இல்லைன்னா அடுத்த வாரம் போய்க்கலாம்.
எட்டரை மணி கரெக்டாக மொரப்பூர் ட்ரெயின்.
பா ப்ளீஸ் பா, போயிட்டு.
அந்த ஆள் வரணும்.
இன்னும் வரல, அவர் வரதுக்கு லேட் ஆகும்.
நீ அடுத்தவங்களை நம்பி போவாத, நீ போய் வா.
நான் போகிறதுனால தான் வரேன்னு அப்படின்னு என்ன?
இப்போ நீ போ ஏ போறேன்னா போயிடணும், நிற்க கூடாது. அதுக்கு மேலே உன் இஷ்டம்.
நான்
ஆ
நீ தான் ஜாலியாக இல்லைன்னு.
சளி பிடிச்சிருக்குப்பா.
போலாமா? போல.
நீ வா குளி, வந்து தண்ணி வச்சியா.
இதோ
ஏய் சமிதா, எழுது அப்பாவுக்கு தண்ணி வை.
வா
சமிதா என்ன பண்ணிட்டு இருக்க?
வா. இதோ வந்துட்டேன்.
சரி தம்பி.
டைப் பண்ணுவா. அது
மா.
பஸ் போற.
ரெண்டு மணி நேரம் இருக்குது டைமு. போ, டைம் இருக்குது.
போனேன்.
ஆ ஜனியும் போறான்றா.
நீ தண்ணியை வை ஃபஸ்ட்டு, லைவ் முடிக்கிறோம். மொரப்பூர் போயிட்டு அங்கே ஜங்ஷனுக்கு ட்ரெயினில் பஸ்ஸில் போகணுமா?
ஆ,
மொரப்பூர் போயிட்டு அங்கேருந்து ஜங்ஷனுக்கு ட்ரெயினில் போகணுமா?
நான் பக்கத்துலேயே தான் போயிட்டு.
உனக்கு தெரியுமா?
தெரியும் எனக்கு பக்கத்தில்.
கரெக்டாக எட்டரை மணிக்கு வருவான். இப்போ எதுக்கு இதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ டைம் வேறு எச்சு பண்ணிக்கிறாங்களே எக்ஸ்ட்ரா, அதனால் எத்தனை மணிக்கு அங்கே ச இது மொரப்பூர் வரான்னு பார்த்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லைவ் வந்து நான் ஷார்ட்டாக முடிக்க போகிறேன். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான்.
என்ன பண்ணுறா? ஏ வா, சரி போகலாம், திருப்பதி போகலாம். திருப்பதி ரெடியாக குளிச்சுட்டு வரியா? வந்துட்டு வரியா? சரி சரி வா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு. எத்தனை மணிக்கு ட்ரெயின்? அது ஏழு மணிக்கு வந்தால் கூட போதும்.
ஏய், இங்கேருந்து மறுபடியும் ட்ரெயின் காட்டப்ப.
ட்ரெயினுக்கு மறுபடியும் எட்டரை ஒம்பது மணிக்கு இருக்கும். பார்க்குறது எவ்வளோ நேரம்? ஏ, சொல்லிட்டே தான் தேவையில்ல, அங்கே போய் குளிச்சுக்கலாம் எப்படியும். சரி, நீ குளிச்சுட்டு வா. ஒரு அரை மணி நேரம் ஆகுமா?
ஏடி யாரும் நாமின் பண்ணி போகாத.
சரி சரி, வா, ரெடி ஆகிட்டு கூப்பிடு. சரி வா. வண்டி எல்லாம் எடுத்தா கூப்பிட்டு வா, இல்லை பஸ்ஸில் வா.
எந்த ஊரு?
ம், சரி. ம்.
எந்த ஊரு?
இல்லை இல்லை, இப்போ தான் குளிக்க போகிறேன்.
ஓ ஓ.
ஒரு செட்டு எடுத்துக்கோ. ஒரு செட்டு எடுத்துக்கோ, குளிச்சுட்டு பாத்ரூம் இல்லை. ம், சரி. ம்.
ஏ.
அதே ஒரு ஆள் போனால் அங்கே பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் ஒரு பேக் வைக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு சிரமமாக இருக்குது. அதனால தான் சும்மா இல்லை.
ஆமா கண்ணு.
ஒரு ஆள் போய் போய் கடுப்பாக இருக்கா?
சரி, ட்ரெஸ்ஸை மாற்று. நீ இதே ட்ரெஸ்ஸில் போய்க்கிறியா?
ம்.
ட்ராயர் மட்டும்
ஏய், தேவைப்பா.
ஆ, எங்க போ?
வேறு போடு, கவுன் போடு. அந்த பிங்க் கலர் கவுனை போடு.
பேண்ட் போட்டுக்கிட்டா?
ஆ, பிங்க் கலர் கவுனு போடு.
பேண்ட்.
பர்த்டே அன்னைக்கு வேறு ட்ரெஸ் கொடுக்குறேன், அதை போடுவேன்.
மா கேக்கு.
வரும்போது ட்ரெயினில் வந்துருங்க. ட்ரெயினில்
ட்ரெயினா? எந்த ட்ரெயின்?
ட்ரெயினில் வந்து திருப்பத்தூர் இறங்கி இப்படி வந்துருங்க. ஜோலார்பேட்டை இறங்கி திருப்பத்தூர் இறங்கி திருப்பத்தூர் இப்போ தான்.
நெட்டு முடிச்சிட்டியா சமத்து?
ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொஞ்சம் நான் பிஸியாக லைவ் முடிச்சிடுறேன்.
ஆ. நான் அடிக்க என்ன?